வணக்க நண்பர்களே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு குடியரசு தினத்துக்கு முதல் நாள் அன்று சனிக்கிழமை அழுக்கேறிய உடைகளுடன் ரேஷன் கடை வரிசையில் பொருட்கள் வாங்க சோர்வோடு நின்று கொண்டிருந்தார் ஹரேக்கலா கஜப்பா கூட்டம் நிறைய இருந்தது முப்பத்தைந்து கிலோ ரேஷன் அரிசியை வாங்கி வீட்டில் கொடுத்துவிட்டு அவர் தன்னுடைய ஆரஞ்சு பழ வியாபாரத்திற்கு செல்ல வேண்டும் அப்போது அவரது செல்போன் சிறுங்கியது இந்த வேளையில் நம்மை அழைப்பது யார் என்று புரியாமல் செல்போனை எடுத்தார் யார் பேசுகிறீங்க என்று கேட்டார் அதில் ஒலித்த குரல் ஹிந்தியில் இருந்தது யார் எங்கிருந்து பேசுகிறார்கள் என்று புரியாமல் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ஆட்டோ டிரைவரை அழைத்து தன்னுடைய செல்போனை கொடுத்து யார் பேசுவது என்று புரியவில்லை தயவு செய்து கேட்டு சொல்லுங்கள் என்றார் ஹஜப்பா ஆட்டோ டிரைவருக்கும் ஹிந்தி தெரியாது எனவே அவராலும் என் யார் பேசுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை ஆனால் அதில் பத்மஸ்ரீ என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டதை ஆட்டோ டிரைவர் உணர்ந்து இதில் ஏதோ பத்மஸ்ரீ என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது அது மட்டுமே எனக்கு புரிகின்றது வேறு எதுவும் புரியவில்லை என்று சொல்லி செல்போனை திரும்ப ஹஜப்பாவிடம் விட்டார் மாலையில் ஆரஞ்சு பழ வியாபாரத்தை சீக்கிரமே முடித்து வீட்டுக்கு திரும்பிய ஹஜப்பாவை எதிர்பார்த்து உள்ளூர் பத்திரிகையாளர் ஒருவர் காத்து கொண்டிருந்தார் கை கொடுங்க உங்களுக்கு பத்மஸ்ரீ விருது கிடைத்திருக்கிறதாக டெல்லியிலிருந்து செய்தி வந்திருக்கின்றது வாழ்த்துக்கள் என்றார் அவர் ஹஜப்பாவின் வலது கையை பிடித்து உலுக்கியபடி யார் இந்த ஹஜப்பா ஏழ்மை தாண்டவம் ஆடும் குடிசை வீட்டில் குடியிருக்கும் இவர் செய்த சாதனை என்ன இவருக்கு எதற்காக அறிவிக்கப்பட்டது பத்மஸ்ரீ விருது கர்நாடகா மாநிலம் தட்சிண கன்னடா பகுதியைச் சேர்ந்த கைகளில் ஆரஞ்சு பழக்கூடை ஏந்தி தெரு தெருவாக கூவி வியாபாரி வியாபாரிதான் ஹரேகலா கஜப்பா இவர் நியூ படப்பு என்ற கிராமத்தை சேர்ந்தவர் பள்ளிக்கூடமே இல்லாத இந்த கிராமத்தில் உள்ள ஏழை குழந்தைகள் படிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் முதன் முதலாக ஆரம்ப பள்ளி ஒன்றை மசூதியில் ஆரம்பித்தார் இந்த பள்ளியில் முதலில் இருபத்தெட்டு மாணவர்கள் படித்தார்கள் பின்னர் தனது சொற்ப வருமானத்தில் இருந்து சிறிது சிறிதாக பணம் சேர்த்தும் கடன் வாங்கியும் பள்ளிக்கான நிலத்தை கிராமத்தில் வாங்கினார் ரெண்டாயிரமாவது ஆண்டில் அவர் இதற்காக முதலீடு செய்தது வெறும் ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே தான் ஆராய்ச்சி வியாபாரம் செய்து தினசரி சம்பாதித்த பணத்தை கொண்டும் அரசிடமிருந்தும் கிராமத்தில் இருந்த நன்கொடையாளர்களிடம் இருந்தும் வந்த பணத்தின் மூலமும் வாங்கிய இடத்தில் ஒரு பள்ளியை கட்டினார் இன்று அரசாங்க பள்ளியாக திகழ்கின்றது இது இதில் தற்போது ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை மாணவர்கள் படிக்கிறார்கள் மிக சிறந்த உயர்நிலை பள்ளியாக செயல்பட்டு வருகின்றது இந்த பள்ளியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் ஹஜபாவுக்கு எப்படி வந்தது அதற்கு பின்னே ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கின்றது ஹஜப்பா பள்ளி சென்று படிக்காதவர் ஒருமுறை இவர் ஆரஞ்சு பழக்கூடையை சுமந்து வியாபாரத்திற்கு புறப்பட்டு வந்து கொண்டிருந்தார் அன்று பார்த்து போனியே ஆகவில்லை மனம் தளர்ந்து கூவி கூவி ஆரஞ்சு ஆரஞ்சு என்று வீதி வீதியாக வலம் வந்தார் வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தம்பதி அவரை நோக்கி வந்தார்கள் மனமகிழ்ச்சியோடு எப்படியும் இன்று போனியாகிவிடும் என்ற நம்பிக்கையில் அவர்களிடம் ஆரஞ்சு பழங்களை நீட்டியிருக்கின்றார் அவர்கள் ஒரு கிலோ பழங்களின் விலை என்ன என்று ஆங்கிலத்தில் கேட்டிருக்கிறார்கள் இவருக்கு துளு தவிர வேறு மொழி தெரியாததால் பதில் சொல்ல முடியவில்லை அந்த தம்பதி இவரிடம் பழங்கள் வாங்காமலேயே சென்றுவிட்டனர் ஏமாற்றமடைந்த ஹஜப்பா படிப்பறிவு இல்லாததால்தானே அவர்களிடம் தன்னால் வியாபாரம் செய்ய முடியவில்லை இந்த நிலைமை இந்த கிராமத்தில் இருக்கும் எந்த மனிதருக்கும் இனி வரக்கூடாது என்று எண்ணியவர் கிராமத்து பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கும் முடிவுக்கு அன்றே வந்திருந்தார் இடத்தை வாங்கி பள்ளி ஆரம்பித்ததோடு தன் கடமை முடிந்துவிட்டது என்று எண்ணவில்லை ஹஜப்பா இன்றும் பல வியாபாரம் தவிர இதர நேரங்களில் பள்ளி வளாகத்தை சுத்தப்படுத்துவது மாணவர்கள் குடிக்க தண்ணீர் ஏற்பாடு செய்வது கல்வி வசதிகளை மேம்படுத்த தொடர்ந்து அதிகாரிகளிடம் பேசுவது என வாழ்க்கையின் பெரும்பாலான நேரத்தை குழந்தைகளின் கல்விக்காகவே செலவிட்டு வருகின்றார் ஹஜப்பா ஹஜப்பாவின் தொடர் முயற்சியாலேயே அதிகாரிகளின் கவனம் இந்த பள்ளி மீது விழ துவங்கி இருக்கின்றது அறுபது வயதை கடந்தபோதும் பள்ளியின் மீது மிகுந்த அக்கறை கொண்டு அதற்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டு செயல்பட்டு வருகின்றார் ஹஜப்பா பத்மஸ்ரீ விருது குறித்து பேசிய கஜப்பா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு காவல்துறை துணை ஆணையர் ஏ பி தான் மத்திய அரசிடம் எனது பெயரை விருதுக்கு பரிந்துரைத்தார் அதன் பிறகு நான் அதை மறந்தே விட்டேன் இப்போது விருது எனக்கு கிடைத்திருப்பதை என்னால் நம்பவே முடியவில்லை ஏழ்மையான பின்னணியை சேர்ந்த நான் இந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை கல்வி அளிப்பதுதான் என்னுடைய கனவு இதற்காக தொடர்ந்து காலம்பூரா உழைப்பேன் எனக்கு எவ்வளவு பண விருதுகள் கிடைத்தாலும் அவை அனைத்தையும் இந்த பள்ளிக்காகவே செலவிடுவேன் இதே பள்ளி வளாகத்தில் ஒரு கல்லூரி அமைக்க வேண்டும் என்பதே என்னுடைய கனவு அரசாங்கம் அதை நிறைவேற்றும் என நம்புகின்றேன் அப்போதுதான் மாணவர்கள் கல்வியை மேலும் தொடர்வார்கள் என்று கூறினார் பள்ளியில் உள்ள வகுப்பறைகளுக்கு இந்தியாவின் சாதனையாளர்களான சுவாமி விவேகானந்தர் சர்பள்ளி ராதாகிருஷ்ணன் ராணி அப்பாக்கா கல்பனா சாவல் ஆகியோரின் பெயர்களை வைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் இவர் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சிஎன்என் ஐபிஎன் ஊடகத்தின் ரியல் ஹீரோ என்ற விருதை பெற்றார் கர்நாடக அரசின் ராஜோத்சவா விருதையும் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பெற்றுள்ளார் தற்போது நாட்டின் உயரிய விருதாக கருதப்படும் பத்மஸ்ரீ விருதை வென்று பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார் அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் பதினாயிரம் நாட்டல் பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல் அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றான் பாரதி அதை செய்து வரும் ஹஜப்பா போன்றோர் பணம் கோடி இல்லாதவர்களாக இருக்கலாம் புண்ணியம் கோடி சேர்த்து கொண்டே இருக்கிறார்களே அது போதாதா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஹஜப்பா அவர்களை நீங்கள் பாராட்டி ஆகணும் பாராட்டணும் அப்படின்னு உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஸனில் மறக்காம சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ முடிஞ்சளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம பெல்சம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்